அந்த பல்லவி மட்டும் பாடுங்க. மன்னவனே அழலாமான்ற அந்த பல்லவி மட்டும், அந்த ஃபியூ லைன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நாலு லைன் மட்டும் எங்களுக்காக நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. இன்னொருத்தி உடல் எடுத்து இருப்பவளும் நான் அல்லவா, கண்ணெடுத்தும் பாராமல் கலங்குவதும் வீணல்லவா. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.
காவல்துறை அதிகாரிகள் வேண்டுகோள் கிணங்க, ஏன்னா நம்மளுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குறது கொடுக்குறது அவங்க தான். ஸோ அவங்களுக்காக ஒரு பாடல் போடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஸோ மீண்டும் நம்மளுடைய ஜீ தமிழ் சரிகம புகழ் யோகஸ்ரீ அவர்கள் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பாடல், எல்லாரும் கைத்தட்டி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் தொடரக்கூடிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உங்களுக்காக.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க. கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. இன்னொருத்தி உடல் எடுத்து இருப்பவளும் நானல்லவா, கண்ணெடுத்தும் பாராமல் கலங்குவதும் வீணல்லவா. மன்னவா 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 மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க. உன்மயக்கம் தீர்க்க வந்த பெண்மயிலை புரியாதா, உன்மயக்கம் தீர்க்க வந்த பெண்மயிலை புரியாதா, தன்மயக்கம் தீராமல் தவிக்கின்றாள் தெரியாதா, தன்மயக்கம் தீராமல் தவிக்கின்றாள் தெரியாதா, என் உடலில் ஆசை என்றால் என்னை நீ மறந்துவிடு, என் உயிரை மதித்திருந்தால் வந்தவளை வாழவிடு. மன்னவா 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 மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க.
சரி, ஸோ மீண்டும் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஸோ ஆக்சுவலி அவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப பெக்குலரான ஒரு வாய்ஸ். ஸோ இந்த வாய்ஸ் நிறைய பேருக்கு இருக்காது. ஸோ இந்த வயசுல அவங்களுக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான வாய்ஸ், அவங்களுக்கு நல்லா அவரோட கை தட்டலாம் அவங்களுக்காக. ஸோ அவங்களுடைய வாய்ஸை நீங்கள் தனித்துவமாக அப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் இப்படி வாங்களேன். பிரதர் பிரதர் அந்த கீபோர்டு கீபோர்டு பிரதர். ஆ ஆக்சுவலி இந்த பாட்டுடைய வெறும் கார்டு மட்டும் பாடுவோம், அவங்களோட அந்த பல்லவி மட்டும் பாடுங்க. மன்னவனே அழலாமான்ற அந்த பல்லவி மட்டும், அந்த ஃபியூ லைன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நாலு லைன் மட்டும் எங்களுக்காக நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் இல்லையா. ஓகே, அந்த சரணத்துலேருந்து பல்லவி வரையும் ஓகேவா? ஓகே, ஸோ உங்களுக்காக வெறும் கார்ட்ஸ் மட்டும் கொடுத்து அவங்களுடைய குரலை நீங்கள் இதில் கேட்டு என்ஜாய் பண்ணலாம் இல்லையா? நல்லா கைத்தட்டலாமா உங்களுக்காக?
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. இன்னொருத்தி உடல் எடுத்து இருப்பவளும் நான் அல்லவா? கண்ணெடுத்தும் பாராமல் கலங்குவதும் வீணல்லவா? மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.
நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் உங்களுக்காக. ஆஹா, ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வாய்ஸ் அவங்களுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாய்ஸ் அவங்களுக்கு. ஸோ அந்த திறமையை கொடுத்த கடவுளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நன்றி சொல்லிக்கிட்டு ஸோ மீண்டும் அரங்கில் தொடர் கொடுக்கும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இது உங்களுக்காக. ஸோ அண்ட் அடுத்ததாக வந்து ஸோ இதே வைபோடு அப்படியே இன்னொரு சூப்பரான ஒரு பாடல் வந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம விழா கமிட்டி சார்பாக இந்த பாட்டு கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா நம்மளுடைய அம்மா இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள பற்றின ஒரு சிறப்பான ஒரு பாடல். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் அண்ணன் நிறைய மேடையில் பாடியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு பாடல் இது உங்களுக்காக. நம்மளுடைய பின்னணி பாடகர் வி எம் மகாலிங்கண்ணன் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பாடல் உங்களுக்காக.
இங்கே வந்து கச்சேரி வந்து புக் பண்ணும்போது அம்மாவுடைய பாடல்கள் வந்து நிறையா பாடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முத்துக்காளி அம்மா அவங்களுடைய நினைவாக ஒரு சில அம்மா பாடல்கள் வந்து பாடுறதுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக பாடலான் இருக்கேன். இந்த இடத்துல நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். அதே மாதிரி பெருமதிப்பிற்குரிய மாவட்ட சேர்மன் அவர்கள் பொன்மணி பாஸ்கரன் சார் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்கள இந்த நேரத்தில் இங்கே வரவேற்கிறோம். நல்ல கைதட்டல் கொடுத்து நல்ல இந்த நிகழ்ச்சியை. அதே மாதிரி யோகஸ்ரீ வந்து இந்த ஏஜில் இந்த பாடலெல்லாம் எடுத்து பாடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த டோன் அப்படியே செட் ஆகுறதுங்கிறதும் அவ்வளோ, அதெல்லாம் இறைவனுடைய அருள் தான். நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் அந்த பொண்ணுக்கு, நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த டீமை சூப்பராக வச்சாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு அன்பு வாழ்த்துக்கள்.